வக்ஃப் வாரிய திருத்த சட்டம். சோ இந்த சட்டத்து மூலமா சிறுபான்மையர்களுடைய, அதாவது இஸ்லாமியர்களுடைய நிலங்களை வந்து அரசாங்கம் கையகப்படுத்திக்கிறதுக்காகத்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து வக்ஃப் வாரியம் அப்படின்னா என்னங்கிறத பாக்கலாங்க. இஸ்லாமியர் கடவுளுக்காக அந்த மதத்தை சேர்ந்தவங்க, கடவுள் மீது அதீத பக்தியா இருக்கலாங்க, இல்ல வேண்டுதலா இருக்கலாம், அவங்களுடைய நிலங்களை கடவுளுக்காக தானம் செஞ்சிருப்பாங்க. அந்த நிலங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ஃப் வாரியம். இதுல கிட்டத்தட்ட ஏழு லட்சத்துக்கு மேல சொத்துக்கள் இருக்குங்க. இந்தியாலேயே அதிக சொத்துக்கள் இருக்கிறதுல இந்த வக்ஃப் வாரியம் மூணாவது இடத்துல இருக்குங்க. இவ்வளவு சொத்துக்களும் கடவுளுக்கு தானமாக கொடுக்கப்பட்டது. இதை வந்து தனிப்பட்ட நபர்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆனா இதை தனிப்பட்ட நபர்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் அதிகம் வரும் பொழுது இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டத்துல ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியிலேயே வந்து கமிட்டி ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, மாநிலங்கள் இருக்கிற இந்த வாரியங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சொத்துக்கள் ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னா நம்ம நீதிமன்றத்தை வந்து அணுகலாங்க. இந்த சொத்துக்களுக்கு வந்து ப்ராப்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த கமிட்டியில தேர்ட் பர்சன் ஒருத்தங்க மெம்பரா இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முஸ்லீம் பெண்களுக்கும் இதுல மெம்பராக இருக்கான வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, சோ இது வந்து ஒரு மதத்துல ஒரு கடவுளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சொத்துங்க. இந்த சொத்து வந்து இல்லாப்பட்டவங்க பயன்படுத்தலாம், அந்த மதத்துல எல்லாருமே பயன்படுத்தலாம். அதை தனிப்பட்ட நபர்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னா அரசாங்கம் நாங்க உங்களை கவனிப்போம் அப்படிங்கறத அந்த திருத்த சட்டத்துடைய மைய கருத்துங்க. சோ இதுல வந்து எந்த சொத்துக்களையும் யாரோட சொத்துக்களையும் அரசாங்கம் வந்து எடுத்துக்கலீங்க. சோ இதை நாங்க கவனிப்போம் அப்படிங்கறது தான் இந்த திருத்த சட்டத்தின் மூலமா அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ இது தவறான புரிதல்கள் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மாத்திக்கோங்க.